நெட்டி முறித்த நிலா. நெட்டி முறித்த நிலா. அன்னா இன்னா அறுந்து விழும் சாடையில் நிலாப்பழம் நடுக்கடலில் தொங்குகிறது. கடலுக்கு வீணி வடிகிறது. அது அறுந்து விழத்தான் போகிறது. நிலாப்பழத்தின் நெட்டியிலிருந்து சொட்டுப்பால் கசிகிறது. முதல் நாள் நிலாவின் நெட்டி முறியவில்லை. மீன்படாத கோபத்தில் யாரோ ஒரு மீனவன்தான் சவங்கி சவங்கி மிதந்த தோணியிலிருந்து சவளால் நிலாவின் நெற்றியில் ஓங்கி அடித்திருக்க வேண்டும். நிலாவின் நெற்றியில் அடித்திருந்தால் இரத்தம் கசிந்திருக்குமே, இதுவென்ன பால் கசிகிறது? மீனவனின் லாம்பு நூந்த பொழுதில் நெற்றிக்கு அடித்த அடி மாறி நெட்டியில் பட்டிருக்கிறது. எல்லா நாளும் போல மடிவடித்து புழுத்து வழிந்திருந்தால் மீனவனுக்கு லாம்பாக இருந்த நிலாவுக்கு இந்த துயரம் நிகழ்ந்திருக்காது. எல்லா நாளும் போல மடிவடித்து புழுத்து வழிந்திருந்தால் மீனவனுக்கு லாம்பாக இருந்த நிலாவுக்கு இந்த துயரம் நிகழ்ந்திருக்காது. மீன்பட்ட நாட்களிலும் முகத்தில் ஒரு துளி சிரிப்பில்லையெனில் படாத நாட்களில் நிலா என்னென்ன படாத பாடுபட்டிருக்கும். அதோ நிலா முறிந்து விழுந்து விட்டது. அதோ நிலா முறிந்து விழுந்து விட்டது. இனி என்ன? வீணி வடித்த கடலுக்கு அடிக்கடி நுரை தள்ளும்.